நான் இப்போ பகலைக்கு சாப்பாட்டுக்கு ரைஸ், இங்கே ரைஸும் கொத்தும் தான் நான் இருந்துச்சு. நீ ரைஸ் ஆர்டர் பண்ணேன். ரோல்ஸ் ஒன்றையும் எடுத்து சாப்பிட்றேன். ரைஸ் 450 ரூபா. ரைஸ் எடுத்து தின்றுட்டு அப்படியே போகும் ஊருக்கு. ரைஸ் தான் ஆர்டர் பண்ணது. ரைஸ் வந்துருச்சு. இப்போ ரைஸை தின்றுட்டு எங்களோட அசரை பாங்கு செல்லுது. அசரையும் தொழுதுட்டு அப்படியே பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம் இன்ஷா அல்லாஹ். உயிரணைக்கும் உறவுகளுக்கும் உறவணைக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டும். நாங்கள் இந்த வீடியோ இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னா, இந்த மழை இங்கே ஃபுல்லாகவே மழை பெய்யுது. இப்போ கொஞ்சம் நேரம் மழை நின்றது, அப்போவும் மழை பெஞ்சு கொண்டு தான் இருக்கிறது. இப்போ நான் முல்லைத்தீவில் இருக்கிறது. முல்லைத்தீவில் இருந்து இப்போ கிளிநொச்சிக்கு போகணும். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் கிட்ட போகணும். 70 கிலோமீட்டர் கிட்ட போகணும். அங்கே இருக்கிற அந்த பஸ் வச்சிருக்கிற இடம் தான் இந்த முல்லைத்தீவோட மெயின் பஸ் ஸ்டாண்ட், இலங்கை கைத்தொழில் வழிகாட்டு நிறுவனம். ரைட். சகாலே, இப்போ நான் முல்லைத்தீவிலிருந்து கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் போகணும் எங்கள் கிளிநொச்சிக்கு. கிளிநொச்சிக்கு போகிறதுக்கு தான் இப்போ கிளிநொச்சி ரோடுக்கு வந்துட்டேன். இங்கேருந்து தான் போகணும். புதுக்குடியிருப்பு அந்த ரோட் சைடில் தான் நான் போகிறது. பாருங்கள், இங்கே பாருங்கள் இந்த ரோடை. யாருமே அந்த இதுதான் மெயின் ரோட். இந்த ரோட்டில் தான் கிளிநொச்சிக்கு பஸ்ஸு எல்லாம் போகிறது இந்த ரோட்டில் தான். இப்போ இந்த ரோட்டில் தான் நாங்களும் நடந்து போய் கொண்டிருக்கிறது. இங்கிருந்து கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம் வாகனம். இது வரைக்கும் எந்த லொரியோ எந்த ஒரு வாகனமே போகல. அந்த பக்கத்தில் இருந்தால் இந்த பக்கத்துக்கு வாகனம் மோட்டார் பைக் வருது. ஆனால் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம், ஏதாவது வாகனம் கிடைக்கும். கிடைத்தால் ஏறி எங்களோட பயணத்தை போகலாம், போய் முடிக்கலாம், சென்று முடிக்கலாம். இப்போ தான் திண்டை நல்லா ஃபுல் அடி ஒன்று தின்ட்டேன். இங்கே வந்தாலும் இங்கேயும் சாப்பாடு ஒரு ரைஸ் 450 ரூபா. ஒரு ரோல்ஸ் ஒன்று திண்டேன். அந்த ரோல்ஸ் உண்மையிலே நான் ரைஸை ஆர்டர் பண்ணாமல் இருந்தேன்டா அந்த ரோல்ஸில் ஒரு 4 ரோல்ஸை தின்னுட்டு வரேன். என்னடா ரோல்ஸ் 100 ரூபா. அந்த ரோல்ஸில் முட்டையும் இறைச்சும், இறைச்சி ஒரு பாதி முட்டை ஒரு பாதி வச்சு தான் பெரிய ஒரு ரோல்ஸு. உண்மையில் நல்லா இருந்த அந்த ரோல்ஸ். அந்த ரோல்ஸை தின்னுட்டு தான் வந்தது. இந்த இடத்த பாருங்கள், இதெல்லாம் குளமா கடலான்னு சொல்லி தெரியலை. இறங்கி தண்ணியை நக்கி தான் பார்க்கணும். நான் நினைக்கிறேன் இது கடலாக தான் இருக்கணும். ஐயா அரை மணி நேரமாக நடந்து வரேன். இன்னும் ஒரு வாகனமுமே கிடைக்கல. ஒரு 2 லொரி போனேன், ஆனால் அதில் ஏறுறதுக்கு இடம் இல்லை. இப்போ வேறு ஏதாவது வாகனம் வந்தால் அந்த வாகனத்தில் கையை போட்டு தான் போகணும். அது வரைக்கும் போகலாம். இப்போ சரியாக 4:32 டைம் ஆகலே. இப்போ இராணுவ செக் போஸ்ட் இருந்து அந்த செக் போஸ்ட்டில் கேட்டேன் எங்கே போகிறீங்க என்ன செய்கிறீங்கன்றெல்லாம் விசாரிச்சுட்டு இப்போ அந்த செக் போஸ்ட்லேருந்து அப்படி இப்போ வெளியில் வந்துட்டு இந்த இடத்த அப்படியே உண்மையிலே வேறு லெவல் ஏரியா உண்டு.
இப்போ இங்கேருந்து அப்படியே போகணும் புதுக்குடியிருப்பு. அங்கே இங்கேக்கெல்லாம் புதுக்குடியிருப்புக்கு கிட்டத்தட்ட முல்லைத்தீவு டவுன்லேருந்து 16 கிலோமீட்டர். இப்போ இது வரைக்கும் வாகனம் கிடைக்கல. 16 கிலோமீட்டரும் நடந்து தான் போகணும் போல தான் இருக்குது. ஆனால் இதெல்லாமே கடல் தான், உப்பு தண்ணி கடல். இப்போ எங்களோட மக்களுக்கு நான் ஒரு விஷயத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். அது என்னென்னா, இப்போ இந்த மாதிரி இருக்கிற இடம், குடா மாதிரி இருக்கிற இடங்களுக்கு தான் கடல் என்று சொல்லுவது. ஆனால் இப்போ பேருவளையில் எங்களோட மருதான சைடில் எல்லாமே இருந்துச்சு கடல், அது சமுத்திரம். அது கடல் அல்ல, சமுத்திரம். நாங்கள் அது கடல்னு சொல்லித்தான் நாங்களும் பேசி பழக்கப்பட்டது, கடல்னு சொல்லித்தான். ஆனால் அது சமுத்திரம், அதுவும் இந்து சமுத்திரம் தான் அது. இதுகள் தான் கடல். சின்ன சின்ன இடங்கள்ல சின்ன சிறுசாக இருக்கிறது தான் கடல், பெருசாக இருக்கிறதெல்லாம் சமுத்திரம். அந்த ரெண்டுக்கும் வேறுபாடு சொல்லுன்னா நான் பெரிய அளவில் உங்களை விளங்கப்படுத்தணும். ஆனால் லேசாக புரிஞ்சு கொள்ளத்துக்கு சின்னதெல்லாம் கடல், பெரியதெல்லாம் சமுத்திரம். இப்போ நாங்கள் எங்களோட வேலையை பார்ப்போம். தெரியுமா இந்த பாலம்? அந்த நீங்கள் வேணுமெண்டா மெப்பில் போய் பாருங்கள். கூகுள் மெப்பில் போய் ஜிபிஎஸ்சில் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பாருங்கள் முல்லைத்தீவை. அந்த இடத்துல ஒரு பாலம் ஒன்று காட்டும். அந்த பாலம் தான் இது. இருங்க, நான் அந்த பாலத்தோட பேரையும் சொல்லுறேன். பேர் வாட்டுவால் பாலம். வாட்டுவால் பாலம், வாட்டுவால் பாலம்னு தான் அதில் போட்டிருந்தேன். சரியா உச்சரிப்பு சரியா பிள்ளையானு தெரியா. வாட்டுவால் பாலம்ன்றது தான் இந்த பாலம். பாருங்க, உண்மையிலே வேற லெவலா. ஒன்றோ சூரியன் உதிக்கிற நேரம் வரணும், இல்லை சூரியன் மறைகிற நேரம். சூரியன் மறைகிற நேரம் தான். ஆனால் மழை காரணத்தால் சூரியன் இல்லை. உண்மையில இந்த இடத்துல இருக்கிற அழகை பாருங்க, அழகை பாருங்கள். பாருங்க முதலைய. நினச்சும் இது கடல் முதலையாச்சும். கடல் முதலை உப்பு ஒரு நீர் ரெண்டுலேயும் கலந்துருச்சு தான் முதல்ல. இந்த அது இந்த இடத்துல கொண்டு போகிறது, இந்த இடத்துல இங்கே இந்த இடத்துல போகிறது ஒன்று உங்களுக்கு விளங்கும். அடுத்தது இங்கே கொண்டு போகிறது விளங்கும். இங்கே ஒரு முதலை, அதோட இங்கே ஒரு முதலை. இது கபரையன் அல்ல, இது முதலை. This is not a கபரையன், this is a crocodile. முதலை, உவர் நீர் முதலைன்னு நான் நினச்சி. நாங்கள் இப்போ வந்த பாலம் வாட்டுவாக்கல் பாலம். வாட்டுவாக்கல் பாலம் தான் இப்போ நாங்கள் வந்ததான். சாகலே நான் இப்போ சரியாக இருக்கிறது முள்ளிவாய்க்கால். முள்ளிவாய்க்காலில் தான் நான் இப்போ சரியாக இருக்கிறது.
நான் எவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டு, ஆனால் இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு ஃபுட் சைக்கிள் கூட எனக்கு ஹெல்ப் கிடைக்கல. இந்த மரத்தில் முள்ளை பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள். என்னென்னு சொல்லி தெரியும், யாராவது இருந்தால் கேட்போம். பிடிச்சவன் பயம், ஏதாவது நஞ்சா இருந்தா. அந்த இடத்துலையும் இருக்குது. நான் போகிற இடம் ஃபுல்லாகவே இருந்தது, ஏன்னா அது அந்த இடத்துலையும் இருக்குது, அங்கேயும் இருக்குது, இந்த இடத்துல இருக்குது பெருசாக. இது வரைக்கும் எனக்கு வாகனம் கிடைக்கவே இல்லை. இப்போ சரியாக டைம் இப்போ சரியாக 5:10. நான் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலமும் 10 நிமிஷமாக நடக்கிறேன். இதே நான் வாகனம் ஒன்றில் பஸ்ஸில் போயிருந்தேன்டா இவ்வளவுக்கு கிளிநொச்சியில் போயிடலும். kilinochchiக்கு 1 மணித்தியாலமும் 10 நிமிஷம் தான் எடுக்கும் காரில் போகிறேன்டா. இப்போ நடந்து தான் நான் இவ்வளவு நேரமாக போகிறது. எவ்வளவு நேரம் எடுக்குமென்னு தெரியா, எந்த வாகனம் ஹெல்ப் பண்ணி இன்றைக்கு போய் சேருமான்னு சொல்லி தெரியா. முள்ளிவாய்க்காலை பற்றி அதிகமாக கேள்விப்பட்டிருக்கனே, அங்கே என்ன ஸ்பெஷலாக இருக்குமென்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் விசாரித்து பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது, இந்த இங்கே தான் விடுதலை புலி யுத்தம், LTTE யுத்த விடுதலை புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்துக்குமான யுத்தம் இறுதியாக முடிவடைந்த இடம் இந்த முல்லை வாய்க்கால் பிரதேசத்தில் தான். நான் இப்போ நான் சரியாக 10 கிலோ சாரி நான் இப்போ 7 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டேன். இன்னும் 7ல் 16ல் 7, இன்னும் 9 கிலோமீட்டர் நடந்து போகணும். எங்கே புதுக்குடியிருப்புக்கு இன்னும் 9 கிலோமீட்டர் நடக்கணும். 6 மைல் 9 கிலோமீட்டர்.